புதிய வீடு விற்பனைக்கு இருக்குங்க. நம்ம வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா சாமளாபுரம் ஜங்ஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் கருக்கன்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டில் இருந்து ஐநூறு மீட்டரில் நம்ம வீடு அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீடு முற்றிலும் இயற்கை சூழலில் அமைஞ்சதுனால சுற்றுப்புறம் நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா சுற்றி வந்து ஃபேக்ட்ரிஸ் அமைஞ்சிருக்கு. C B S E school, international schools, government school எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீட்டை ஒட்டியே வந்து உங்களுக்கு வந்து ஊர் கருக்கன்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சதுனால உங்களுக்கு பாதுகாப்புக்கு பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு ரெண்டல் இன்கம் பிளான் பண்ணோம் அப்படின்னாலும் நீட்டாக பண்ணிக்கலாம். மொத்தம் பத்து சென்ட் லேண்டில் மூன்றரை சென்ட்டில் வீடு அமைஞ்சிருக்கு. ஆறரை சென்ட் ஆறு சென்ட் வந்து காலியாக இருக்குங்க. பாஞ்சாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க், எட்டாயிரம் லிட்டர் செப்டிக் டேங்கோட நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா டிசைன் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு ஹால் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் டோர்ஸ் எல்லாமே வந்து குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வீடு வந்து நீட்டாக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள். பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினொன்றில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் கம் டைனிங் ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. வீடோட ஃபினிஷிங் அல்ட்ராவாக இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், அசந்து போயிடுவீங்க. காலி இடம் ஆறரை சென்ட்டில் வந்து உங்களுக்கு முந்நூறு அடியில் போர் அமைஞ்சிருக்கு. தண்ணி ஃபெசிலிட்டி நிறைய இருக்கிறதுனால முந்நூறு அடிக்கு மேலே போரே ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி நிறைய இருக்குங்க. அதனால் உங்களுக்கு ஃபேக்ட்ரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னாலும் சரி, ரெண்டல் இன்கம் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு பத்தாயிரம் ரூபா வாடகையில் உங்களுக்கு ரெண்ட் போகுதுங்க. ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக இதை சொல்கிறோம். பேங்க் லோன் வந்து ஈஸியாக பண்ணிக்க முடியும். வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி முப்பது லட்சம் மட்டுமே. லீகல் டாக்குமெண்ட் பக்காவாக இருக்கிறதுனால பேங்க் லோன் ஈஸியாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு லோன் வாங்கும் தகுதி இருந்தால் செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நாங்களே லோன் போ பண்ணித்தரோங்க. விருப்பமுள்ள நண்பர்கள் மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய கனவு இல்லத்தை பெற்று செல்லுங்கள். நம்ம குணாஸ் வைப் சேனலில் இதே மாதிரி உங்களுக்கு இடம் வாங்கவோ விற்கவோ இருந்தால் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அதை விட இது நல்லா இருக்கு. இதோட
அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம் ஸ்க்ரீனில். காண்டாக்ட் பண்ணி குறைந்த செலவில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டியை விருப்பமுள்ள நண்பர்கள் மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பெற்று செல்லலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் மெயின் ரோடு வரும். மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா சாமளாபுரம் டு கருக்கன்பாளையம், கருக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு இந்த மெயின் ரோடு ஜாயிண்ட் ஆகுதுங்க. நீங்கள் பார்க்கலாம். சாமலாபுரத்துக்கும் சூலூர் பைபாஸுக்கும் நடுவில் நம்ம ஊர் அமைஞ்சிருக்கு. கருமத்தப்பட்டியும் பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு பைபாஸுக்கும் ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியும். விருப்பமுள்ள நண்பர்கள் மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.